Tamil indian, நீங்கள் குவைத்திலேருந்து தமிழ் இந்தியாவுக்கு வந்திருக்கிய, எப்படி இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸ்லாம்?
பாலைவனத்தில் வந்து பசுமை கிடையாதுங்க. அதுபோல் வாழ்க்கை இருந்துச்சு குவைத்தில். இந்தியாவில் வந்து பசுமையான நாடு, இயற்கை வளம் மிக்க நாடு, குளிர்ச்சியாக இருந்துச்சு மனசுக்கு இந்தியா வந்தது. இந்தியாவை விட்டு யாருக்கும் போகிறதுக்கு மனசு வராது. ஆனால் வேலை வாய்ப்பு இருக்குது, ஆனால் இல்லை. வேலை வாய்ப்பை அரசு உருவாக்கலை. அதனால் பல இளைஞர்களும் முதியோர்களும் வெளிநாடு போய் சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. அதாவது சம்பளம் கொடுக்குறாங்க சிலருக்கு, அதிகமான சம்பளத்தை கொடுத்து நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் வறுமையில் இருக்கக்கூடிய நிலைமை ஏற்படுது. அப்போது அதிகமாக சம்பளம் கொடுக்குறவங்களுக்கு கொஞ்சம் குறைச்சி இந்த வேலை இல்லாதவங்களுக்கு ஒரு சில வேலையை கொடுத்தா இவங்களும் வாழ்வாங்க, அவங்களும் வாழ்வாங்க. ஒரு சாராருக்கே எல்லாம் ஒதுங்கிருச்சு, பல சாரார் வந்து இங்கே பட்னியால் வாடிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து ஒரு நல்ல ஒரு முறைப்படுத்தணும், வேலை வாய்ப்பை உருவாக்கணும். அதனால் வேற ஒன்றும் கிடையாது, வேலை வாய்ப்பு இல்லைங்கிறதுக்காக தான் அந்த பாலைவனத்தை நோக்கி போகிறோம். அங்கே போய் பல கஷ்டம், உணவு பழக்க வழக்கம், வித்தியாசமான உணவு பழக்க வழக்கம், ஆடை பழக்க வழக்கம், இப்படி நம்ம வந்து ஒரு அடிமையோ என்ற ஒரு மன உறுத்தலோடு அங்கே வாழக்கூடிய சூழ்நிலை. ஆனால் இந்தியாவில் அப்படி இல்லை. நமது தேசம், நம்ம நெஞ்சை நிமிர்த்திக்கிட்டு நம்ம வந்து உரிமையோடு இங்கே வாழ முடியும். அந்த வாழ்க்கையை சூழ்நிலையை உருவாக்க நல்ல அரசு வர வேண்டும். அன்றைக்கு தான் இந்தியா வல்லரசாகும் என்று என்னுடைய விருப்பம்.
இங்கே உள்ள அரசியல் சூழல் எப்படி இருக்கு?
இங்கே உள்ள அரசியல் சூழ்நிலையை பார்த்தா ரொம்ப அசிங்கமாக இருக்குது. ஒருத்தர் ஒருத்தரை குறை சொல்லிக்கிட்டு, சண்டை போட்டுக்கிட்டு, இப்படி ரோட்டை மறிச்சுக்கிட்டு, ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணிக்கிட்டு மக்களுக்கு அவதிப்படுத்திக்கிட்டு இருக்குது. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அடுத்தவங்க குறைய சொல்கிறத விட நம்ம என்ன செய்ய போகிறோம், நம்ம என்ன செஞ்சோம் அப்படிங்கிற சொல்கிறது தான் ஒரு நல்ல விஷயம். இப்போ வந்து தான் சொந்த வாழ்க்கையில் நல்லது செய்யாமல், நல்லா வாழாமல் இவங்க வந்து அரசியலில் நல்லது செய்ய போகிறேன் அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமாக இருக்குது. எத்தனையோ பேர் அரசியலுக்கு வர்றாங்க, பொய்யான வாக்குறுதியை சொல்கிறாங்க, ஆசை வார்த்தையை காட்டுறாங்க, ஆட்சியை பிடிச்சதுக்கு அப்புறம் காட்சி மாறிடுது. அதனால என்னை பொறுத்தளவுக்கு மீண்டும் வா மீண்டு வா அப்படிங்கிற ஒரு சொல்லுக்கு ஏற்ப தலைவர் ராகுல் காந்திக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
காங்கிரஸ் வந்து நல்ல ஒரு அனைத்து சமூக மக்களுக்கும் ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியாக காங்கிரஸ் இருந்துச்சு. இந்த நரசிம்மா ராவ் ஆட்சிக்கு பிறகு, பாபர் மஸ்ஜித் இடிப்புக்கு பிறகு நம்மளுக்குள்ள இருந்த ஒற்றுமை பிளவுபட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் விரோதமான ஒரு போக்கை கடைபிடிக்கக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு. அதனால இன்னைக்கு வந்து மதத்தாலும் மொழியாலும் இனத்தாலும் பிரிவுபட்டு நாடு கூறுபட்டு கொண்டிருக்கிறது. இதை வெளிநாடு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. தூண்டி விட்டு இந்தியாவை சீர்குலைக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்தியா வல்லரசு ஆவதை தடுப்பதை வெளிநாடுகளும் சேர்ந்து குழப்பிக் கொண்டிருக்கிறது. உள்நாட்டில் உள்ளவர்களும் அதற்கு முட்டுக்கட்டையாக இருக்கிறார்கள். அதனால மீண்டும் ஒரு காங்கிரஸ் தலைமையில் ஒரு நல்லாட்சி அமைந்தால் நாடு வளம் பெறும், நலம் பெறும். அதை விட்டுவிட்டு இப்படியே மதவெறி அரசியலும், ஒருத்தர் ஒருத்தரை குறை சொல்வதும், இப்படி சண்டை போட்டுக் கொள்வதும், நான் பெரியாளா நீ பெரியாளா என்று சொல்வதும், தகுதியே இல்லாதவரெல்லாம் அரசியலுக்கு வருவதும் நாட்டுக்கு நல்லதல்ல. அதனால நல்ல தலைவர்களை மக்கள் விரும்ப வேண்டும். நடிகர்கள் வரக்கூடாதுன்னு நான் சொல்லல. நடிகர்கள் வாங்க, நீங்க என்ன செஞ்சிய என்ன செய்ய போறங்கிறத சொல்லுங்க. ஒருத்தரை குறை சொல்லிட்டு நீங்க வரலாம்னு நினைக்காதீங்க. அவங்கள்ட்ட என்ன குறை இருக்கு அதை நீங்க நிறைவுபடுத்த முடியுமா? இல்ல நீங்க ஏதாவது மக்களுக்கு சேவை செய்ய போறீங்களா? சும்மா இணையதளத்துல பேசினாப்புல ஒண்ணும் ஆகாதுங்க. எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு. அதை கையில் எடுத்து நீங்க அதை செயல் மூலியமா காட்டுங்க. மக்கள் உங்கள் மீது நம்பிக்கை வச்சு ஓட்டு போடுவாங்க. அதை விட்டு விட்டு இவர் சரியில்லை அவர் சரியில்லைன்னு நம்ம சரியாங்கிறத முதல்ல யோசிக்கணும். நாடு நலம் பெற, அரசியல் சூழ்நிலை நலம் பெற அனைவரும் சேர்ந்து ஒத்துழைத்து நாடை வழிநடத்தி வல்லரசாக்க முயற்சி செய்ய என்று கேட்டுக்கொள்கிறேன்.